பரிசுத்த வார்த்தையையும் வேதத்தையும் கொடுத்த சத்திய பிதாவிற்கு நன்றி பலிகள். பிதாவே, உம்முடைய சித்தமாகிய பரிசுத்த வேதத்திற்கு நன்றி. பிதாவே, நாங்கள் இருதயத்தில் வைக்கும்படிக்கு நீர் அருளிய பரிசுத்த வேதத்திற்கு நன்றி. பிதாவே, இஸ்ரவேலிலே நீர் ஸ்தாபித்த பரிசுத்த வேதத்திற்கு நன்றி. பிதாவே, அநேகமாயிரம் பொன்வெள்ளியை பார்க்கிலும் நலமாகிய நீர் விளம்பின பரிசுத்த வேதத்திற்கு நன்றி. பிதாவே, சீஷர்களுக்குள்ளே நீர் முத்திரையிட்ட பரிசுத்த வேதத்திற்கு நன்றி. பிதாவே, அழியாத உம் நித்திய உடன்படிக்கையான பரிசுத்த வேதத்திற்கு நன்றி. பிதாவே, அக்கினியிலிருந்து உண்டான உம்முடைய பரிசுத்த வேதத்திற்கு வார்த்தைக்கு நன்றி. பிதாவே, நாங்கள் பிழைக்கும்படிக்கு கொடுக்கப்பட்ட உம்முடைய வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தைகளுக்கு நன்றி. பிதாவே, நாங்கள் கைக்கொள்ளும்படிக்கு நீர் கற்பித்த வார்த்தைகளுக்கு நன்றி. பிதாவே, உம்மை எங்களுக்கு சமீபமாக்கின உம்முடைய பரிசுத்த வார்த்தைக்கு நன்றி. பிதாவே, தரையிலே விழாதபடிக்கு நீர் தாங்கியுள்ள உம்முடைய பரிசுத்த வார்த்தைக்கு நன்றி. பிதாவே, உம்முடைய சத்தியமாகிய பரிசுத்த வார்த்தைகளுக்கு நன்றி. பிதாவே, யாக்கோபுக்கும் இஸ்ரவேலுக்கும் பிரமாணமாக கொடுத்த உம்முடைய பரிசுத்த வார்த்தைகளுக்கு நன்றி. பிதாவே, சபையாருக்கும் அந்நியருக்கும் ஒரே பிரமாணமாகிய உம்முடைய பரிசுத்த வேதத்திற்காக நன்றி. பிதாவே, என்னை கிருபையின்படி நடத்தி போதித்த உம்முடைய பிரமாணத்திற்கு நன்றி. பிதாவே, எங்களுக்கு வெளிச்சமாக நீர் ஸ்தாபித்த உம்முடைய பிரமாணத்திற்கு நன்றி. பிதாவே, நாங்கள் செவிகொடுத்து கவனிக்கும்படிக்கு உம்மிடத்திலிருந்து புறப்பட்ட பிரமாணத்திற்கு நன்றி. பிதாவே, சீனாய் மலையில் அருளப்பட்ட உம்முடைய உண்மையான பிரமாணத்திற்கு நன்றி. பிதாவே, ஏதேனில் வெளிப்பட்ட உம்முடைய கட்டளைகளாகிய வேதத்திற்கு நன்றி. பிதாவே, நீர் எங்களுக்கு பரிகாரியாகும்படிக்கு கொடுத்த உம்முடைய கட்டளைகளுக்கு நன்றி. பிதாவே, உம்முடைய நீதியுள்ள கட்டளைகளுக்காக உமக்கு நன்றி. பிதாவே, உம்முடைய வார்த்தையின்படி செய்ய நாங்கள் சாவாதனமாய் இருக்க வேண்டிய உம்முடைய பரிசுத்த கட்டளைகளுக்கு நன்றி. பிதாவே, நாங்கள் தியானிக்கும்படிக்கு நீர் எங்களுக்கு கொடுத்த உம்முடைய பரிசுத்த கட்டளைகளுக்கு நன்றி. பிதாவே, நாங்கள் பத்திரப்படுத்தி வைக்கும்படிக்கு எங்களுக்கு கொடுக்கப்பட்ட உம்முடைய கட்டளைகளுக்காக நன்றி. பிதாவே, நாங்கள் நினைக்கும்படிக்கு ஓரேபிலே நீர் கற்பித்த உம்முடைய கட்டளைகளுக்காக நன்றி. பிதாவே, ஆயிரம் தலைமுறைக்கும் உம்முடைய இரக்கத்தை பெற வைக்கிற உம்முடைய கற்பனைகளுக்கு நன்றி. பிதாவே, நீர் எழுதி வைத்த உம்முடைய கற்பனைகளுக்கு நன்றி. பிதாவே, மகா விஸ்தாரமான கற்பனைகளுக்கு நன்றி. பிதாவே, நான் ஜீவனுக்குள் பிரவேசிக்கும்படிக்கு கொடுத்த கற்பனைகளுக்கு நன்றி. பிதாவே, நீர் திருவுளம் பற்றிய உம்முடைய கற்பனைகளுக்காக நன்றி.